ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு அமைதியும் சமாதானம் உண்டாவதாக. இந்த தெரிந்து கொள்ளப்பட்ட நிகழ்ச்சி மூலயமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கு கூட நம்ம தெரிந்து கொள்கிற பாடம் என்னென்னா, பிலிப்பு, அப்போஸ்தலர் பிலிப்பை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இவர் தான் வந்து ஏசப்பா கிட்ட சொல்வார், ஆண்டவரே எங்களுக்கு பிதாவை காட்டும்னு யோவான் பதினாலாவது அதிகாரத்தில் கேட்பார், ஏழு எட்டு வசனத்தில் வரும். அப்போ ஆண்டவர் சொல்றார், என்னை கண்டவன் பிதாவை கண்டான், அப்படி இருக்கும்போது பிலிப்பே நீ எப்படி என்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லுவார். பிலிப்பு தான் வந்து நத்தானிவேலை வந்து ஆண்டவர்கிட்ட கூட்டிகிட்டு வருவார். அந்த பிலிப்பு தான், அந்த பிலிப்பை பற்றி தான் நம்ம பேசுகிறோம். இப்போ அப்போஸ்தலர்கள் இல்லை திருத்தூதர் பணிகள்னு ரெண்டு இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா எட்டாவது அதிகாரம் இருபத்தி ஆறு வசனத்துலேருந்து நாற்பது வசனம் வரைக்கும் படிச்சிங்கன்னா பிலிப்பையா பற்றி போட்டிருக்கோம். அவர் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு தூதர் வந்து அவர்கிட்ட, நீ வந்து எருசலேம்லேருந்து காசாக்கு போகிற தெற்கு பக்கமாக போ அங் அப்படின்னு சொல்லுவார். இவர் உடனே உடனே கிளம்பி போய்கிட்டு இருப்பார். அந்த பக்கமாக யார் போகிறான்னு பார்த்தீங்கன்னா ஒரு எத்தியோப்பிய அரசியின் நிதி அமைச்சர் ஒருவர். அவர் வந்து ஒரு திருநங்கை. அவர் போய்கிட்டு இருப்பார். அவர் போகும்போது பார்த்தீங்கன்னா கையில் ஒரு ஒரு இதை படிச்சுட்டு போவார். ஒரு ஏ அவங்க ஏட்டு சுருள் மாதிரி தானே இருக்கும் அந்த காலத்தில். அப்போ அது படிச்சுட்டு போகும்போது அவர் வந்து வெட்டப்பட்ட ஆட்டுக்குட்டியாகி போனார், அவர் வாய் திறக்கவில்லை, அவர் அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், அவர் வாய் திறக்கவில்லை அப்படின்னு அவர் அதை படிச்சுக்கிட்டே போவார் பாருங்க. அப்போ இவர் கேட்பார். அப்போ அதை படிச்சுட்டே போகும்போது இவர் அதுக்குள்ளே வேகமாக ஓடி போய் அந்த பல்லாக்கிட்ட நின்று, நீங்கள் இது யாரை பற்றி எழுதிக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்பார். எனக்கு எப்படி தெரியும், அது தமக்காக எழுதுனதா இல்லை அடுத்தவங்களுக்காக எழுதுனதா எனக்கு தெரியலையே அப்படின்வார். அப்போ உ உனக்கு உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரியும். உடனே பல்லாக்க நிறுத்தி அதில் ஏற்றி அவர் சொல்லுவார், இது யாரை பற்றி எழுதியிருக்குது அப்படின்னு சொல்லுவார். அப்போ அவர் ஆண்டவர் அவர் பிலிப்பையா சொல்லுவார், இது வந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பற்றி எழுதியிருக்குது. அவர் இப்படி தான் அடிக்கப்பட்டு இந்த பரிசேயர், சதுசேயர், மறைநூல் அறிஞர்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து மேசியான்னு, அவர் தான் மேசியான்னு தெரியாமல் அவரை வந்து ஒரு கைதி போல் வச்சு அவரை அடித்து நொறுக்கி அவர் சிலுவையில் இருந்து அவரை கொன்னுட்டாங்க. அவர் அந்த மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார் அப்படி இப்படி அப்படின்னு ஆண்டவருடைய ரகசியங்கள் எல்லாம் அவர்கிட்ட சொல்லுவார். அவர் அவர் பார்த்தீங்கன்னா எத்தியோப்பியா அரசின் நிதியமைச்சர். அப்போ அவங்க பேசிக்கிட்டே போய்கிட்டு இருக்கும்போது வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தண்ணி வரும். ஒரு ஒரு ஏரியோ இல்லை குளமோ அந்த மாதிரி வச்சுங்களேன், அந்த மாதிரி ஒன்று வரும். அதுக்கு முன்னாடி அவர் வந்து அந்த வாசிக்கிறார் பார்த்தீங்களா, அது எதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வாசிக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா அது அந்த வா அது அவர் அது வாசிக்கிறாரு. அது எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏசாயா ஐம்பத்தி மூணாவது அதிகாரம் ஏழு எட்டு வசனம், அதுதான் அவர் வாசிக்கிறார். அப்போ அது அது வாசிக்கும்போது அது அது அதுதான் அவர் வாசிச்சுட்டு இருக்காரு. அப்போ அது வாசிக்கும்போது தான் வந்து பிலிப்பையா போய் அவருக்கு அதை விளக்கி சொல்லுவார். அவர் விளக்கி சொல்லும்போது அவரை ஏற்றுக்கிறாரு. அவர் ஏற்றுக்கிட்டு அங்கே ஒரு ஏரி ஏரியோ குளமோ ஏதோ தண்ணி வர இடம் இருக்குது. அப்போ அவர் சொல்வார், இந்த இடத்துல நான் ஞானஸ்நானம் எடுக்கிறது தப்பு இல்லையே அப்படின்னு கேட்பார். ஆ இல்லை நீங்கள் எடுக்கலான்னாரு. உடனே அங்கே பல்லாக்கு இறக்கி ரெண்டு பேரும் போகிறாங்க. ரெண்டு பேரும் போய் ஞானஸ்நானம் எடுக்கிறாங்க. அவர் மூழ்கி எழுச்சிக்கும் போது பிலிப்பை அங்கேருந்து ஆவியானவர் தூக்கிட்டு வேறு இடத்துக்கு போயிடுறாரு. அவர் எழுச்சி பார்க்கும்போது பிலிப்பை அங்கே இல்லை. அவரும் சந்தோஷமாக வந்து ஞானஸ்நானம் எடுத்துகிட்டு யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டார் இல்லையா, அது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துன்ட்டு. அதை கேட்டுட்டு அவரும் சந்தோஷமாக போயிடுறாரு. பிலிப்பையாவும் அவங்க வந்து மறைஞ்சு போயிடுறாரு. இப்போ பாருங்கள், இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? ஆண்டவருக்கு உண்மையாக வாழணும். இப்போ நம்ம ஆண்டவருக்கு உண்மையாக வாழ்ந்தாதான் பிற இனத்துக்கு நம்ம வந்து நற்செய்தி சொல்ல முடியும். அப்போ அவருக்கு எப்படி ஆண்டவருடைய தூதர் வந்து போய் சொன்னாரோ, நீ போ, கா நீ எருசலேம்லேருந்து காசாக்கு போகிற தெற்கு பக்கமாக போ, அங்கே இந்த மாதிரி நீ இப்போ ஒருத்தர் இப்போ போகிற நிதியமைச்சர் போகிறாரு, அவர்கிட்ட போய் நீ சொல்லுன்னு எப்படி ஆண்டவருடைய தூதர் சொன்னாரோ, அந்த மாதிரி ஆண்டு பரிசுத்த ஆவியானவர் நம்மக்கிட்டையும் பேசுவார். இப்போ அவர் நம்மக்கிட்ட பேசும்போது நம்ம அவர்கிட்ட ஆண்டவர்கிட்ட ஆண்டவரை பற்றி நம்ம மற்றவங்ககிட்ட சொல்லலாம். நம்மளும் அந்த மாதிரி ஆண்டவருக்கு உண்மையாக வாழும்போது அந்த அப்போஸ்தலர்கள் மாதிரி நம்மளால் வாழ முடியாது, ஆனால் முடியும். இந்த உலகத்தை வெறுத்தா முடியும். இந்த உலகத்தை வெறுக்கிறது ரொம்ப ஈஸி கிடையாது, கஷ்டம்தான். ஆனால் நம்ம அந்த நம்ம கிறிஸ்தவங்க இதை நம்ம ஃபாலோ பண்ணலாம். முடிஞ்ச அளவு ஃபாலோ, குடும்பத்தில் இருக்கவங்களும் ஃபாலோ பண்ணலாம், ஊழிய ஊழியத்துக்காக தன்னை ஒப்பு கொடுத்துட்டவங்களும் ஃபாலோ பண்ணலாம், இல்லை கல்யாணம் ஆகாமல் கடவுளுக்காக தன்னை வாழ்கிறவங்களும் இதை ஃபாலோ பண்ணலாம். இது வ இது வந்து அவ்வளோ கஷ்டம் கிடையாது. குடும்பத்தில் இருக்கிறவங்க இதுதான் வாழ்க்கைன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்புறம் நீங்கள் நீங்கள் வேறு அதுலேருந்து நீங்கள் வெளியே வந்து நீங்கள் குடும்பத்தையும் பார்த்துக்கலாம், நீங்கள் வெளியே ஊழியமும் செய்யலாம். எத்தனையோ பேர் அப்படி செய்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி செய்யலாம். இந்த மா நம்ம பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளணும். பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளும்போது அவர் நம்மளுக்கு முன்னாடியே வந்து நீ இங்கே போ, இதை செய், இப்படி பண்ணு, இப்படி நட, இப்படி சொல்லு அப்படின்னு நம்மளை வழி நடத்துவார். எப்படி பிலிப்பை வந்து ஆண்டவருடைய தூதர் வழி நடத்தினாரோ அதே மாதிரி நம்மளையும் வந்து ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவர் வழி நடத்துவார். அவர் வழி நடத்துகிறதே நம்மளுக்கு வந்து வித்தியாசமாக இருக்குங்க. அது ரொம்ப நம்ம உண்மையாக வாழணும். அட்லீஸ்ட் ஆண்டவர் சொன்ன மாதிரி இந்த கடுகளவு விசுவாசம் இருந்தால் இந்த மலையை பார்த்து பெயர்ந்து போனால் பெயர்ந்து போகும் அப்படின்னு சொல்கிறாரு பார்த்தீங்களா. அதனால நாமளும் நாமளும் ஆண்டவருடைய கிருபையால் நாம் அதை செய்யலாம். அது அது அதுக்காக நம்ம வந்து கடவுள்கிட்ட ரொம்ப நெருங்கணும், இன்னும் நெருங்கணும். ஏனோக்கு எப்படி சஞ்சரி சஞ்சரித்தார் பார்த்தீங்களா? எலியாயா எப்படி சஞ்சரித்தார் பார்த்தீங்களா? அந்த மாதிரி நாமளும் ஆண்டவர்கிட்ட நெருங்கி நெருங்கி போக போக அவர் நம்மகிட்ட பேசுறது கேட்கும். நம்மளும் அடுத்தவங்களுக்கு யார்கிட்ட போய் பேசணும், யாருக்கு என்ன சொல்லணும், அதெல்லாம் விளக்கமாக சொல்லப்படும். அதுக்கு அதுக்காக நம்ம ஆண்டவர்கிட்ட டெய்லி ஒரு ரெண்டு ஹவர் ஒன் ஹவராவது தனியாக உட்காந்து ப்ரேயர் பண்ணோம். முக்கியமாக ஊழியக்காரங்க, கிறிஸ்தவர்கள், விசுவாசிகள் நம்ம எல்லாருமே வந்து ஆண்டவர்கிட்ட உட்காரணும், ஆண்டவர்கிட்ட அதுக்குரிய வழியை கேட்கணும். நன்றி. என் நிகழ்ச்சி மூலியமாக உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி. உங்களுக்கு அன்பும் சமாதானம் உண்டாவதாக. இதை பார்த்து கொண்டிருக்க நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.